இன்னைக்கு மருத்துவ உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்க ஒரு வார்த்தை அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா, ஓஎஸ்ஏ. ரொம்ப வித்தியாசமாக இருக்கா? ஒன்றும் இல்லைங்க, குறட்டை தான். குறட்டை விடுபவர்களுக்கு சர்க்கரை நோயும் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள்ளேயே இருக்காது, வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறதா என்னன்னு பார்ப்போம். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா அப்படின்னா என்னென்னா, பொதுவாக நல்லா ஒபீஸாக ரொம்ப குண்டாக ஷார்ட் நெக், கழுத்து சிறிதாக உள்ளவர்கள் அவங்க வந்து தூங்கும் பொழுது அந்த நாக்கு வந்து தொ உள்ளே போய் தொண்டையில் அடைச்சிக்கிடும். அப்போ வந்து மூச்சு விடுவதற்கு சிரமப்படுவார்கள். அப்படி சிரமப்படும் போது நைட்டு தூக்கத்தில் என்ன ஆகும்னா அப்படியே மூச்சு நிற்கும், அப்புறம் பெருமூச்சு இழுத்து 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 விடுவாங்க. இந்த மாதிரி பண்ணுவதனால என்ன ஆகும், உடலில் ஆக்சிஜன் லெவல் குறையும், அப்புறம் திடீர்னு ஆக்சிஜன் லெவல் பில்ட் ஆகும். இந்த மாதிரி ஆக்சிஜன் லெவல் குறையிறனால குளுக்கோஸ் வந்து பெரிஃபரல் யூட்டிலைசேஷன் சொல்லுவோம். அதாவது சர்க்கரையை வந்து தசைகள், மசில் அண்ட் அடிப்போஸ் டிஷ்யூஸ் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணாது. இந்த மாதிரி அவங்க பதறி பதறி ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன் சொல்கிறது, தூக்கம் வந்து தடைப்பட்ட தூக்கமாக இருப்பதனால அவர்களுக்கு வந்து ஆட்டோனாமிக் டோன், அட்ரினலின் செக்ரீஷன் கூடும். அது வந்து சுகர் கண்ட்ரோலை குறைக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஆட்டோனாமிக் டோன் ஆல்ட்ரு ஆகிறனாலையும் ஸ்லீப் ஃப்ராக்மெண்டேஷன்னாலையும் ஹைபாக்சியா என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜன் லெவல் குறைவதனாலையும் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா உள்ளவங்களுக்கு வந்து டயபிட்டிஸ் வந்து வர வாய்ப்புகள் உண்டு. இல்லை டயபிட்டிஸ் இருந்தால் கண்ட்ரோல் ஆகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ப்ளஸ் இந்த மாதிரி ஷார்ட் நெக்டாக குண்டாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு டைப் Hypertension கண்ட்ரோல் ஆகாது மாத்திரைகளுக்கு. அப்போ இவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்று அவர்கள் வந்து பருமனாக இருப்பதனால எடை குறைக்க முயற்சி செய்யலாம், எக்ஸசைஸ், வெயிட் ரிடக்ஷன். இடது பக்கம் சாய்ந்து படுப்பதனால குறையலாம். உங்கள் ஒரு க கன்சல்டன்ட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு ஸ்லீப் ஸ்டடி பண்ணி பார்த்து அதில் உங்கள் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியாவை மைல்டு, மாடரேட், சிவியர்னு மூணாக பிரிப்பாங்க. அதாவது குறைந்தது, மிதமானது, அதிகமானது அப்படின்னு. இதில் இந்த மைல்டு டு மாடரேட் இல்லை சிவியரில் முதல்ல exercise, diet, sleep pattern, weight reduction மூலமாக முயற்சி செஞ்சு கிடைக்கலைன்னா சிபேப் என்ற ஒரு மிஷின், அதாவது கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷர் அப்படின்னு டாக்டர் வந்து மூக்கில் அதை மாட்டி விட்ருவாங்க. அது என்னென்னா பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுக்கும். அப்போ அவங்க தூங்கும் பொழுது அந்த நாக்கு உள்நாக்கு போய் தடுக்கிறத இந்த ப்ரெஷர் கொடுக்கும்போது அதை அப்போஸ் பண்ணி அந்த பேலட் என்று சொல்லக்கூடிய அந்த தொண்டை உள்பக்கம் உள்ள அந்த இதில் வந்து நாக்கு போய் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணாது. அப்போ அவங்களுக்கு சீரான ஆக்சிஜன் கிடைக்கும், தூக்கம் வந்து நல்லா இருக்கும், நல்ல டீப் ஸ்லீப் இருக்கும், ஆட்டோனாமிக் டோன் குறையும், ஆக்சிஜன் லெவல் மெயின்டைன் ஆகும், சுகர் கண்ட்ரோல் ஆகும், பிபியும் நல்லா கண்ட்ரோல் ஆகும். இதுதான் இன்றைக்கி வந்து இந்த சிபேப் தான் the best first line treatment for obstructive sleep apnea அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, இது வைக்க விருப்பம் இல்லை, ஒரு மிஷினை மூஞ்சியில் மாட்டிக்கிட்டு அது புசு புசுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கிறத பாசிட்டிவ் ப்ரெஷர் கொடுத்துட்ருக்கு, நான் அதை பயன்படுத்த மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு மேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மேண்டிபுலார் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மேண்டிபிள்னால் இந்த இருக்கு இல்லையா, இதான் இந்த தாடை தான் மேண்டிபிள். இந்த டிவைஸ் வச்சு ஓரல் அப்ளையன்ஸ் டிவைஸ் வச்சு பார்க்கலாம். பட் இதையும் நிறைய பேர் டாலரேட் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது சில பேர் வந்து சிபாப் வேண்டாம், ஓரல் அப்ளையன்சஸ் வேண்டாம், இந்த மாதிரி எதுவும் ஜாமான்கள் எல்லாம் மாட்டிட்டு என்னால் தூங்க முடியாது, இதுக்கு நிரந்தர தீர்வு உண்டா, அறுவை சிகிச்சை இருக்கா, சர்ஜரி பண்ணிக்கிறேனே அப்படின்னு கேட்டால் நீங்கள் இதுக்கு வந்து ஒரு காது மூக்கு தொண்டை இஎன்டி கன்சல்டன்ட்டையும் பல்மனாலஜிஸ்ட்டையும் கன்சல்ட் பண்ணணும் வித் கார்டியாலஜிஸ்ட். அந்த டீம் என்னென்னா உங்களுக்கு ஸ்லீப் ஸ்டடி முதல்ல பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வாய் உள்ளே வந்து இஎன்டி சர்ஜன் பார்ப்பார், டான்சில் இருக்கான்னு பார்ப்பார், இருந்தால் டான்சில் சர்ஜரி பண்ண சொல்லுவார். மூக்கில் எதுவும் பிரச்சனைகள் இருக்கான்னு பார்ப்பாங்க, பேலட்டை அசஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து மூக்கில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இல்லை டான்சிலில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இல்லை தொண்டையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதுக்கு அதுக்குரிய சர்ஜரிஸை பண்ணி, இல்லை மல்டி லெவல் சர்ஜரி இதுக்குன்னே இருக்குது, அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா சர்ஜரி, இதை பண்ணுவாங்க. இதோட சக்ஸஸ் ரேட்டை வந்து உங்களுடைய அந்த team E N T consultant pulmonologist and team தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு இது. ஆனால் ஆரம்ப கட்டத்தில் நல்ல வெயிட் ரிடக்ஷன் பண்ணுவதுனாலையும் நம்ம ஆல்கஹால் நிறைய அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா பேஷண்ட்ஸ் குடிகாரர்களாக இருப்பாங்க, மது பிரியர்கள்னு சொல்லணும் அவங்கள, குடிகாரர்கள்னு சொன்னால் தப்பு. அதனால் அவங்க வந்து மதுவை நிப்பாட்டிட்டு, ஆல்கஹாலை நிப்பாட்டிட்டு, ஸ்மோக்கிங்கையும் நிப்பாட்டிட்டு, எக்ஸசைஸ் பண்ணி இடது பக்கம் சாஞ்சு படுத்து மூச்சு பயிற்சி பண்ணால் ஆரம்ப நிலையில் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அந்த குறட்டையை. சாதாரண குறட்டைன்னு நினச்சி வாழ்க்கையை கோட்டை விட்டுறக்கூடாது.